காரைக்கால் அம்மையார் கால் நீட்டி உட்கார்ந்தாராம் சிவபெருமான் இடத்துல. பார்வதி கேட்டாங்களா, என்ன அவர் இருக்க இடத்த நோக்கி காலை நீட்டிட்டு இருக்கேன்னு. அப்போ அவ சொன்னாலும் அவன் இல்லாத இடத்த சொல்லு. எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காங்கிறத பார்வதிக்கே தெரியல. காரைக்கால் அம்மையார் ஒரு கடவுளையே தன்னுடைய தக தாயாக மாற்றுகிற சக்தி படைத்தவாவா. ஆண்டாள் எப்படி கணவனாக்குனாலோ பெருமாளை தவிர அந்த உடம்பு வேறு யாருக்கும் கிடையாதுன்னு பெருமாளை கல்யாணம் பண்ணார்ல, அதில் எவனும் என்னத்தையா பேசியிருந்தான் சண்டை வந்துருக்கு நம்ம நாட்டில். அது ஒரு பெரிய சங்கடம். எவனை எங்கே கூப்பிடணும்னு யோசனை பண்ணலாயா, எவனா கூட என்னத்தையா தான் பேசுவான். அப்போ நான் தினமணி வைத்தியநாத சம்மதம் சத்தம் போட்டேன், இல்லை கோயிலுக்குள்ளே அவனே கூப்பிட்டு போனேன், அவனுக்கு ஆள் இல்லையான்னு. இல்லைனாச்சு இந்த கெட்ட பேர் வரணும்னு இருக்குது, அதான் கடவுள். வாரியார் சாமி எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு கதை சொன்னார். குடிசையில் படுத்து கிடந்திருக்கான். ஒரு ஓலை துணை கீழே விழுந்திருக்கு. பார்த்து இருந்திருக்கான், அந்த ஓலை துணுக்கு ஒரு பாம்பா மாறிட்டான். போய் வெளியே ஒருத்தனை கடிச்சிட்டு ஓடி இருக்கு. ஓடி கொஞ்ச நேரம் கழிச்சு போனால் எரும மாடாக மாறிட்டான். போய் ஒருத்தனை முட்டி கொன்னுட்டு ஓடி இருக்கு. கொஞ்ச நேரம் போனால் ஒரு கிழவனா மாறி இருக்கு. இவன் ஓடி போய் பிடிச்சிட்டானே, யாருன்னா நான் நான் தான் யமன், இவங்களெல்லாம் கொல்றதுக்கு அந்த வடிவத்தில் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீ யமன்னு நான் எப்படி நம்புறதுன்னு இருக்கான் இவன். அந்த மாதிரி பிள்ளை மாறாக தான் இருப்பான். இவ்வளோ கேள்வி கேட்கணும்னா உன்னை யமன் எப்படி நம்ப முடியும்னு உடனே அவர் சொல்லியிருக்கான், யமன் நீ இருக்க திருநெல்வேலியில் காசி மன்னனை கொன்ற குற்ற மன்னன் மகனை கொன்ற குற்றத்திற்காக இருபது வருஷம் கழித்து கங்கக்கரையில் இருக்கிற புளிய மரத்தில் வலது பக்க கிளையில் உன்னை தூக்கு போட்டுருவான் அந்த மன்னன். இவன் நினைக்கான் நம்ம திருநெல்வேலிருந்து மதுரைக்கு போய் நம்மளை துட்டு கிடையாது, காசிக்கு எங்கே போகணும்? ஒரு சூழ்நிலை வந்து காசிக்கு நடந்தானே போனோம். அந்த காலத்தில் என்ன சிஸ்டம் பாட வரலாம், வண்டி கட்டி எட்டு பராய் பரட்டு பார் திரும்பி வருது ரெண்டு, அது வேகமாக மாடும் பார். கலைவாணர்லாம் அந்த மாடுறதுக்கு பெரிய பெருமை இல்லையா? இவன் போயிட்டே இருக்கான், காசிக்கு போயிட்டான். காசிக்கு முன்னே அந்த சேவகர்லாம் கொண்டு ஒரு நல்ல அழகான பையனை ஒரு கோயிலை போட்டு அடிக்கிறாங்க. இவன் அவங்ககிட்ட கேட்கான், என்னையான்னு. இந்த ராஜா மகனை எனக்கு யாரோ கொன்றுவான்னு ஜாதகம் சொல்லியிருக்கு, அவனை பத்திரமா இருக்க தான் அங்கே வச்சுட்டு போறான்னு. இவனுக்கு திக்குங்க, ஐயா இவ்வளோ தூரம் வந்து சரி சின்ன பையன் தானே, அந்த கல்லை தள்ளிட்டு உள்ளே போனான். அவன் ராஜா பையன்ல, இந்த பழத்தை எனக்கு வெட்டி கொடுங்க. இவன் கையில் ஒரு கத்தி இருக்கு, எடுத்து வெட்டுதான்ல, கை நழுவி கத்தி போய் அந்த பையன் நெஞ்சில மாதிரி செத்து போயிட்டான். ராஜா ஆட்கள் கூப்பிட்டு போயிட்டான். கூப்பிட்டு போனால் அப்பவும் இவனுக்கு புத்திய பாரு, நான் சொன்னல பிள்ளை மாதிரி இவனுக்கு புத்திய பாரு, ஐயா என்னை இடது கிளையில தூக்கு போடுங்கன்னு இருக்கான். ஏன்னா வலதுன்னு சொல்லியிருக்கான்ல, மாத்திரம் ஒன்று. இடது கிளையில தூக்கு போட போகும்போது பெரிய காத்தடிச்சு அது வல பக்கம் வந்துட்டான். அதான் விதி. ஊழில் பெருவெளி ஆவல மற்றொன்று சூழினும் ஒன்று. எல்லாரும் நம்புங்க, விதி இப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு இதுதான் கணவர், இவ தான் மனைவி, இதுதான் பிள்ளை, எல்லாம் முதல்ல எழுதி அனுப்பிச்சிட்டான், மாற்ற முடியாது. அது மாதிரி பொம்பளையாளுக்கு ஒன்று சொல்கிறோமா, ஒரு வயசுக்கு மேலே அழகெல்லாம் நிற்காது. யாராவது நினைக்கலாம், ஷாம்புன்னு ஒன்று விளம்பரம் பண்ணுறான் பார்த்தியா, இப்படி ஆட்டுதான் அங்கங்கேயும் முடி பரவுது. அவர் ராத்திரி அதை கலத்தி வச்சுருவாமா, அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம். நீங்கள் அதை பார்த்து உங்கள் தலை தேய்ச்சா விளங்குமா? நல்லா இந்த பச்சை பயிர் இருக்குல்ல, நல்லா திரிச்சு வச்சுட்டு குளிக்கும்போது ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு தண்ணியில் கலந்து தலை அவ்வளோ அழகாக இருக்கும். MURUGAN கோவப்பட்டான் அவ அப்பாட்ட. ஏன் கோவப்பட்டான்? பிரம்மா தப்பு பண்ணியிருக்கான், அவன் பிடிச்சி ஜெயிலில் போட்டான். சிவபெருமான் வந்து மகன் தான், அவனும் பெரியவன் தானே, பெரிய பிள்ளை. அலி நெத்தியில் பிறந்தவன், நெத்தியில் பிறந்தா அறிவாளியாக இருப்பான். திருநெல்வேலியில் பேச்சுவாக்களை சொல்கிறான் தெரியுமா, அஞ்சு அவன் பெரிய நெத்தி என்னாச்சுப்பான். அது சிவபெருமான் வச்சு சொல்கிறது. அவன் தப்புன்னா பிரம்மான்னு நான் அது ஒரு கவிதையில் எழுதியிருந்தேன். உலகிலேயே முதல் முதல் போலீஸ் சான்றிதழில் வேலைக்கு சேர்ந்தவன் பிரம்மான். அவனுக்கு ஓம் மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியல. இவர் சிவனுக்கு MURUGANுக்கு என்ன கோபம், அப்பா பார்க்க போகிறான். சின்ன சின்ன சாமியார் கும்பிட்டு போனோம்ல, வா நம்ம பெரிய ஆட்களை பார்க்க போகும்போது அந்த வீட்டில் அந்த நாய்க்குட்டி எடுத்து கொஞ்சம் பத்தியா அவர் பார்க்க ஆரம்பி இவனுக்கு காரியம் ஆகணும். சிவபெருமான மகனை கும்பிடணும்ல, இவன் கும்பிடாம போனான். கூப்பிட்டான், எங்கே போகிறேன்னா பரமசிவத்தை பார்க்க போகிறேன்னு. பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியுமாங்க? தெரியல. தலையில் குட்டினா தூக்கி பெருமான் வந்து கேட்குறாரு, பிரணவ மந்திரத்துக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா யாங்காரு. தெரியும், சொல்லுங்காரு. கீழே உட்காரன்ட்டான். வாத்தியார் மேலே இருக்கணும், கேட்குறவன் தந்தை மகன் உறவு எப்படி இருக்குன்னு நம்ம பெரியவங்க சொல்லி தந்துட்டோம். கீழே உட்காருவார். அதில் தான் அவன் அந்த மந்திரத்தை அது தெரியுதா நமக்கு? எல்லா பேரும் MURUGAN ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டாருங்க. நான் சொன்ன பிள்ளையார் கெட்டவே இல்லை என்ன, அவரை நான் கும்பிட மாட்டேன்லாங்க. இவ்வளோ ஒழுக்கக்கேடா பையங்களை ஆக்கிட்டாங்க தெரியுமா? சினிமா முடி வெட்டுதானமா புரியவே இல்லையே. எல்லா பக்கமும் எடுத்து இங்கே போல கொஞ்சம் இருக்கு, இங்கே கொஞ்சம் இருக்கு. அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயாம். நம்ம அஞ்சு ரூபா எடுத்து முடி வெட்டணும் அந்த காலத்தில், ரெண்டாயிரம் ரூபாங்க. டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுங்க தாத்தா முடி வெட்டணுங்க. நான் சொன்னேன், நானே வெட்டி ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு கொடு, ரெண்டாயிரம். அது ஒன்று MURUGAN விஷயம். கமலபதி என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, நம்ம எத்தனை கோயில் கும்பிடுறோம் சோழவள நாட்டில், அவளால் வந்தது. குழந்தை பிறப்போது துடிச்சுக்கிட்டு இருக்கா. ஜோதிடம் வந்து சொல்கிறான், இன்னும் கால் நாளைய கழிச்சு இந்த குழந்தை பிறந்தான்னா சோழவள நாட்டில் ஆயிரக்கணக்கான கற்கோயில்களை சிவபெருமான் கட்டுவான். அப்போ இவ்வளோ வசதியெல்லாம் கிடையாது. அந்த இப்போ தான் பிரசவத்தை தள்ளி வைக்க ஊசி போடுதாழ்வோ, சீக்கிரம் பிறக்க ஊசி போடுதாழ்வோ. அப்போ அப்படி கிடையாது. அவா சொல்ல என்னை தலைகீழ கட்டி தொங்க விட்டுருங்க. தலைகீழ கட்டி தொங்க விட்டால் எவ்வளோ சிரமம் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு. உள்ள அந்த பிள்ளையும் தவங்கிருந்தான். கா நாளிகை கடிச்சு போயிருந்தா அந்த பையனை இருக்கா, அந்த கண்ணெல்லாம் சிவந்து போச்சு அந்த பிள்ளைக்கு. அவள் கோச்சங்கண்ணு பேர் விட்டா அவளுக்கு. அவன் அத்தனை கோயில் கட்டான். பெண்கள்கிட்ட கேட்குறேன், சும்மா படிக்கப்படா பெரிய பிராணன்னா. நான் நான் என் குழந்தை இந்த நேரத்தை பிறந்தா அந்த நாட்டுக்கு நன்மை நடக்குன்னா பொறுத்து இருந்திருக்காள. இப்போ எட்டாம் மாசமே அறுத்துருங்காங்கள. அது உங்கள் மாடத்தில் ஒரே ஆஸ்பத்திரிப்பா, எங்கே போனாலும் ஆஸ்பத்திரி.
மருந்துங்கிறதே உங்களுக்கு சொல்கிறோமா, புத்து மருந்தை நம்பி சங்கரன் கோயிலில் சாப்பிடுவான், குணமாயிடும். திருநீர் பெரிய மருந்துன்னா திருநீர் முறையாக விடணும். எல்லா ஜாயிண்ட்லேயும் திருநீரை குழச்சி விட்டீங்கன்னா நீர் கோக்காது. புரியுதா? சந்தனம் அப்படி நம்ம உடம்புக்கு நன்மை செய்கிற பொருள் தான் கோயிலில் பிரசாதம். திருச்செந்தூர் கோயில் நல்ல ஒரு அதிகாரி கையில் வரும்போது நான் போனேன்னா போத்தி வந்து சந்தன உருண்டே தந்துடுவார். அப்படியே வாயில் போட்டு முழுங்கிடலாம், உடம்புல ஒரு நோய். ஆ அப்பூதி அடிகள் வீட்டுக்கு போகிறார் நாவுக்கரசு பெருமா. அங்கே தான் எம்பெருமான் வர்றான். வந்து அப்பூதியடிகளுடைய பெருமையை காட்டத்தான் எனக்கு சின்ன பச்சை பிள்ளை கறி வேணும், தலைப்பிள்ளை கறி வேணும். திருவெண்காட்டு நங்கைக்கு ஒரே ஒரு பையன் தான், மூத்த பையன். திருநாவுக்கரசன் கூப்பிடுறார். வர்றான் பிள்ளை. குழந்தைகளுக்கு ஒன்று சொல்கிறேன், அம்மா தலையை பிடிச்சிக்கிட்ட அப்பா காலை பிடிச்சிக்கிட்ட அம்மா தலையை அறியிறான். அப்போ அந்த குழந்தை என்ன நினச்சான்னா, வலிக்குன்னு அழுதுட்டோம்னா இறைவனுக்கு நம்மளை படைக்கும்போது அந்த அழுகை குற்றம் வந்துடும். சிரிச்சுக்கிட்டே இருக்கானா. அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? மனதோடு அறிஞ்சு கொடுக்குறா. கொடுத்தா சிவபெருமான் வந்து உட்காந்துட்டார். அப்படின்னா அவர் அதுக்கு தானே வந்திருக்காரு. சொல்கிறாரு, எல்லாம் சரிதான், அவன் பிள்ளைய கூட என் கூட சாப்பிடாங்க. யோசிக்கிறாங்க ரெண்டு பேரும். கூப்பிட்றா பேர் சொல்லிங்கிறார். கூப்பிட்டான்ல, பிள்ளை எழுந்திரிச்சிட்டான். சட்டியிலே பாதி, அந்த சட்டுவத்திலே பாதி, இட்ட கலத்தில் பாதி இட்டு இருக்க திட்டமுடன் ஆடி வந்த சோனேசர் அன்று இழைத்த போது பிள்ளை காலமே கேட்பான். துண்டு துண்டா கரியாக்கினப்பறம் அந்த பிள்ளையை கூட்டினது எப்படி ஓடி இருந்தது? அதில் அந்த ஈற்றடி தனியடி தான் பார்க்கணும். திட்டமுடன் போடுறான். திட்டமுடன் நடராஜர் வந்து அப்படியே அந்த பிள்ளையை எடுத்துகிட்டு போவார். யாரோ நம்புகிறோமா அதை? கண்ணப்பன் கும்பிட்டான் சாமியை. எவ்வளோ பெரிய பக்தர்களாக இருந்தாலும் கண்ணப்பன் தானே முதல் இடம் கொடுத்தாரு. அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு ஐயர் வராரு, பூஜை பண்ணுதாரு, ரெண்டு பச்சிலையை போடுதாரு, அபிஷேகம் பண்ணுறாரு, ஏதோ சாப்பாடு வைக்காரு. இவன் நல்ல ஒரு பன்னிக்கறியை வேக வச்சான், அது வாய்க்குள்ளேயே வச்சுக்கிட்டான். தலையில் காட்டு பிரச்சனையாக வச்சுக்கிட்டான். நேர வந்து வாயில் வச்சிருக்க தண்ணியை உமிழ்றான் அபிஷேகத்துக்கு. எல்லா பூவையும் போடுறான். இந்த பன்னிக்கறியை வச்சுட்டான். அப்புறம்தான் அவனுக்கு சிக்கல் வருது. பெருமான் கண்ணில் வலது கண்ணில் க ரத்தம் வருது. அதான் நம்ம அவன் அப்பான்னு நினைக்கான் கடவுளை, அதை நினச்சிக்கான். நம்ம அப்பா கண்ணில் ரத்தம் வருதேன்னு கண்ணை தோண்டி வச்சிட்டோம். இடது கண்ணில் ரத்தம் வருது, தோண்டி வைக்க போகிறான். இப்போ தடுத்த யார் தெரியுமா? உமையம்மை. அப்பா பிள்ளை என்ன சங்கடப்பட்டாலும் பார்த்துக்கிடுவான், அம்மாவுக்கு தாங்காது, என் பிள்ளை கண்ணுல நில்லு கண்ணப்பேங்கிறான். அப்போ இந்த தாய் பாசம் அதுதான் நம்ம சக்திகள்கிட்ட அப்புறம் காட்டுறோம். நம்ம பெண்கள் நிறைய பாரதியார் பாட்டே சக்தி பாடல் பாடலாம், புரியுதா? அவ்வளோ அவ்வளோ பாட்டு பாடுங்க. அவருக்கு பராசக்தி தான் அவர் கடவுள். முழிச்சா நம்பினார்ல அதை.
உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு வேடன் கொண்டு வந்து அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, ஏதோ பிரசாதம்னு போடுறான் வச்சான். சிவபெருமான் எப்படி சாப்பிட்டாரு? அவன் பன்னிக்கறி என்ன பண்ணியிருக்கான்னா, அப்பாவுக்கு சாப்பிட முடியுமா முடியலன்னா வாயில போட்டு அதக்கி பார்த்துருக்கான், வெந்திருக்கான். இப்போ பொம்பளை எங்கே பார்க்க ஆளுவோம்? போனோடனே வைக்கா, இந்த போய் விதி இருந்தால் திம்மா, இல்லைன்னா நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். என்ன இன்னொன்று சொல்கிறேன் உங்கள்கிட்ட, சாதாரண சினிமா பாட்டிலே கண்ணதாசன் நிறைய சொல்லிடுவார். கல்லில் தெய்வம் வருதான்னு கேட்கான் பல பேர். ஒரே வரியில சொல்லுவார், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும், நெஞ்சிலே ஆசை வந்தால் நீரிலும் தேன் ஊறும். நெஞ்சுக்குள்ளே ஆசை வந்தால் தண்ணி குடிக்கும்போது தேன்பான். மனசு நிறைய அன்போட போய் நில்லு. எனக்கு நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா, TIRUNELVELI கோயிலில் பேசிட்டு இருக்கேன். மூணு வருஷமா மழை இல்லை TIRUNELVELI. கூட்டம் என்ன, TIRUNELVELI எனக்கு பெரிய கூட்டம், தெருலாம் மூடி இருக்கு. சிரிச்சே சொன்ன, மழை இல்லைல்லடா கஷ்டப்படுறோம்ல, நம்ம அம்மாட்ட கேட்போம் மழை பெய்யும்னு. வாய் முடலை மழை பெய்யுது. ஊர்க்காரன் முறைஞ்சு நான் எப்படி என்னாச்சு, நான் அவளை நம்புறேன், அவன் என்னை காப்பாற்றிட்டான். என்ன சொல்கிற? அந்த காலத்தில் கைடுன்னு ஒரு படம் வந்தது, ஆர்கே நாராயணன் கதை. ஒருத்தன் வீட்டை விட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுவான், தெருவில் படுத்து கிடப்பான். போகிற சாமியார் ஒருத்தன் அவனுக்கு குளிருதேன்னு காவியை பதிச்சு போயிடுவான். வர்றவன் போகிறவன்லாம் கும்பிடுவான். அந்த வெளில ஒரு ஒருத்தர் பிள்ளை இல்லைன்னு வந்து கும்பிடுவான். அவனுக்கு பிள்ளை பிறந்துடும், அவன் நம்பிடுவான். கடைசியில் மழையே இல்லைன்னு இது சாமியார் மழை பெய்ய வைப்பான்னு இவரை கோயிலுக்குள்ளே வச்சிருவான். கோயிலுக்குள்ளே இல்லை சாப்பாடு பண்ணி வச்சிருப்பான்னா அவர் சாப்பிடக்கூடாது. சாப்பாடை பார்த்துட்டே அவனுக்கு மழை கொட்டும், செத்து போயிடும். எதுக்காக போடப்பட்டனா உயிர் போயிடணும், தப்பு இல்லை. இப்போ எங்கே முப்பத்தி ரெண்டு டியூப் சொல்லி இருக்கானே எங்கள் ஊரில் பெரிய ஆளுக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கார். வீட்டுக்காரியை கூப்பிடுதார். அவ போய் என்னான்னு கேட்கா. போகிற நேரத்தை சொல்லுவார் போலுக்குன்னு, வேற டாக்டரை பாருங்கானே. மொத்தமே டியூப்பு முப்பத்தி ரெண்டு, இன்னும் எங்கே டியூப்பு சொருகவே இடம் இல்லை. அதான் அந்த காலத்து பெரியவங்க சொல்லான் தெரியுமா, சிவனேன்னு போயிடணும் யாமா. எங்கள் வீட்டில் யார் இருந்தாலும் சாப்பிடாம போக முடியாது, அவனுக்கு தெரியும் ஜெயகோபால். யார் வேணாலும் வா சாப்பிட்டு போ, அது ஒன்று தான் போதும்மா தெரியுமா. அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா கூட அண்ணாச்சி பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கலாமா. நாலு இட்லிக்கு மேலே ஒரு வேலையும் திங்க முடியலையே. இந்த ரெண்டு தோசைன்னா அதான் சோறு எப்போ இன்னும் கொஞ்சம் இல்லைன்னாச்சு முடியல முடியல. அதான் கடவுள். மூளையை பிரதானமாக வைக்கல, வாழ்க்கைக்கு வயிறை வச்சார் மூளையை சிந்திக்கிறதுக்கு. உங்கள் மூளை பூரா பக்தியில் இருக்கணும். எனக்கு இன்றைக்கும் நான் வரும்போதெல்லாம் பாசுரம் சொல்லிட்டு தான் வருவேன். காரில் தனியாக வருவேன்ல, பூரா தேவாரம் திருவாசகம் சொல்லிட்டு தான் வருவேன். இல்லை ஓம் நம சிவாய சொல்லிகிட்டே இருப்பேன். எனக்கு நம்பிக்கை அவன் தான் என்ன இந்த எழுபத்தி நாலு வயசோட காப்பாற்றிருக்கான். அவன் தான் உலகம் பூரா இருக்கிறான்.
ERODE புத்த திருவிழாவில் குடிக்கிறது எவ்வளோ கேடுன்னு ஒரு வருஷம் பேசிட்டேன். குடிக்கிறதுல அம்மாவுக்கு ஒரு சேலை, பொண்டாட்டிக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தா அன்பாக இருக்கும். அடுத்த வருஷம் பார்க்குறேன், ஒரு அவ்வளோ பெரிய கூட்டத்தை ஒரு கூலி தொழிலாளி லுங்கி கட்டின்னு நிற்கிறான். என்னையான்னு, நான் உங்களை அப்பான்னு கூப்பிடலாமான்னு. நான் ஏற்கனவே உனக்கு அப்பா தான் தெரியல, ஒரு பத்து ரூபா கசகர் நோட்டை என்கிட்ட கொடுங்க, நான் சம்பாதிச்ச பத்து ரூபான்னு. எனக்கு ஏன் பத்து ரூபா கொடுக்க காரணம் சொல்லுன்னு. ஒரு வருஷத்துக்கு முன்னால் குடிக்காத அம்மாவுக்கு அப் பொண்டாட்டிக்கு சேலை எடுத்து கொடுக்கீங்க, நிறுத்தினையா வாங்கி கொடுத்தேன், என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குன்னா. கேட்டு திறந்தவன் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேன் என்ன பண்ண முடியும்? அதுவும் நம்ம கதை சொல்லியிருக்காங்களே சின்ன பிள்ளையில, பரமசிவனும் பார்வதியும் படி இழந்துட்டு வந்தாங்க. ஒருத்தன் நுனி மரத்துலேருந்து அடிமரத்தை வெட்டிட்டு இருந்தானா. பார்வதி தாய் உள்ளம்ல, ஐயோ விழுந்து செத்து போயிடான் போலக்கேன்னு. சிவபுரான் சொன்னா அவன் வீதி செத்தான் போவான் விட்டுருன்னு. இந்தம்மா திரும்ப திரும்ப சொன்னானே, அவன் அம்மான்னு விழுந்தா நீ காப்பாற்று, அப்பான்னு விழுந்தா நான் காப்பாற்றுன்னு இருக்கார். அவன் விழும்போது செத்தண்டோயின்னு விழுந்தானான். இதெல்லாம் நமக்கு சின்ன பிள்ளையில சொல்லி கொடுத்த கதை. பார்வதியும் பரமசிவனும் படி இழக்கிறான்னு சொல்லுவாங்க, நாங்கள் நம்புறோம். நம்புங்க, இறைவன் என்பவன் நம்பப்பட வேண்டியவன். உங்களுக்கே தெரியாமல் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கான். ஊரில் ஏழு கொலை பண்ணிட்டு திருச்செந்தூர் MURUGAN உக்கு என்னாச்சு, திருச்செந்தூர் MURUGAN உக்கு கோடி அர்ச்சனை பண்ணிட்டானே. கொலை ஏழு பண்ணியிருக்கல, கோடி அர்ச்சனை பண்ணால் வாங்கிட வச்சுவான். அவன் என்ன கொலைகாரனா, மர்டர். நான் கோயிலுக்குள்ளே போய் நிற்கும் போதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் கேட்பேன் GANDHIMATHI, என்ன அப்படியா இப்படியாங்கெல்லாம் சொல்ல மாட்டேன். என்னை நல்லாக்கிட்ட இப்படியே தூக்கிடு, படுத்துறப்படாடே. யார் நண்பன் தெரிஞ்சிடும், யார் பொண்டாட்டின்னு தெரிஞ்சிடும், உறவுக்காரன்லாம் தெரிஞ்சிடும். தெருவில் ஒரு குரூப் ரெடியாக இருப்பான். இல்லை எப்போ இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை கடத்த நாள் போயிரும்பான். இவ்வளோ டைலாக் நமக்கு வேணுமா? படுத்தாரு போனார், நீ இருந்தேமா தும்மினார். வள்ளுவர் சொல்வார், உலகத்துக்கு என்ன பெருமை தெரியுமாங்க வள்ளுவர். எத்தனை பேர் செத்து போயிட்டா நான் உலகம் இருக்குங்க. அது எப்போதும் எங்கள் ஊரில் ஒரு பேர் ராத்திரி ஆண்டு சொன்னால் இருட்டலாக கிடக்கிட்ட அண்ணாச்சி நாளை காலைல சுப்பையா உயிரோடு இருக்க மாட்டான், விடிய காலமே அவனை போட்டு வேண்டான். விடிய காலம் சுப்பையா எனக்கு ஃபோன் பண்ணதான் ஆழ்வார் செத்து போயிட்டான். யார் அவனை போடுதானே, அவனை போடுதான் சொன்னான் செத்து போயிட்டான் இவன். அப்போ தான் இதாண்டா கடவுள்னு ஒன்று அவன் போகணுன்னு நினச்சான், அவன் போயிட்டான், நீ இருக்க தான் கடவுள். கடவுள்கிட்ட போய் உயிர் காப்பாற்றுன்னு கேட்காங்க. உடம்ப பத்திரமா வச்சுக்கிடுங்க, உயிர் சரியா இருக்கும். கூடுமான வரை டாக்டர்கிட்ட போகாமல் இருங்க. நான் ஹோமியோபதி மருந்து தான் எல்லாத்துக்கும் கொடுப்பேன், ரொம்ப நல்ல மருந்து. மகாத்மா காந்தியே சொல்லியிருக்காரு, சத்தியாகிரகத்தை விட சிறந்தது ஹோமியோபதி மருந்துன்னு. அது கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கண்ணே. நூறு மாத்திரை அஞ்சு ரூபான்னா இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. மாத்திரை ஐநூறுரூவா இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் எப்படி கெட்டுட்டானோ. எங்கள் தேவர் கிராமத்துலேருந்து வந்தார். வயிற்று வலி நான் மாத்திரை தரேன்னு. மாத்திரை அஞ்சு ரூபா இங்கே அதை சாப்பிட மாட்டேன், என்ன பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்காரு. பையில பணம் வச்சுருக்கேன், ஏழாயிரம் ரூபா இருக்குனார். சிவராமகிருஷ்ணன் அனுப்பிச்சேன், சுதர்சனுக்கு போனேன். போயிட்டு சாயங்காலம் வந்துட்டார். பத்து ஃபைல் இருக்குது கக்கத்தில்.
என்ன வேணும் டெஸ்ட் பண்ணிட்டாங்க, என்ன ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. சரி ஊருக்கு போயிட்டு வான்னு, ஏன்ட்டியும் ஒன்றும் இல்லைங்கார். ஏழாயிரம் ரூபாயும் பிடிங்கிட்டானு. அவர் என்ன கே அதில் ஒரு அறிவு, நீங்கள் ரொம்ப அறிவாளிங்காங்க, ஏழாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து அவங்களை எப்படி தெரிஞ்சுன்னு சொல்லுங்கங்க. நான் ஏதாவது சொல்லித்தானே தெரியணும். முதல்ல உள்ள போனோடனே என்ன பண்ணானுங்கன்னு ஒரு பெரிய மிஷினுக்குள்ளே என்னை அனுப்பிச்சாங்க. வெளியே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா பில் போட்டாங்க. அப்புறம் ஒரு டாக்டர் வந்து வயிற்றை தட்டி முதுகை தட்டி நாக்கு நீட்ட சொல்லி கண்ணை எல்லாம் இழுத்து பார்த்து அப்புறம் உனக்கு என்ன செய்யுதுன்னு என்கிட்டயே கேட்டார். அதுக்கு ஆயிரம் ரூபா எடுத்தாங்க. அப்புறம் ரூமுக்குள்ளே என்னை கூப்பிட்டு போய் மூணு பொம்பளை பிள்ளைய வந்து சட்டையெல்லாம் கலத்தி இதெல்லாம் ஒட்டி பிசுக்கு பிசுன்னு அடிச்சிருந்தாಳು. அதில் ஒரு பொம்பளை பிள்ளை ரொம்ப அழகாக இருந்தா நான் அவரே பார்த்துருந்தேன். கடைசியாக ரெண்டாயிரம் ரூபா போட்டானுவோ. நான் சொன்னேன், அந்த பொம்பளை பிள்ளையோட சட்டையை கிடச்சிலாவே அங்கே தான் எண்ணி டாக்டர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு ஏழாயிரம் ரூபா இருக்குன்னு. கோயிலில் எல்லா TIRUNELVELI கோயிலில் எழுதி போட்டிருக்காங்க, பரம்பொருளின் பெரும்புகழை பாடுதல் அன்றி பிற வார்த்தை பேச. அங்கே போனால் சாமியை மட்டும்தான் நினைக்கும். சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, அப்படி நினைங்க கடவுள் கூட வருவான். நீங்கள் நினைக்காம சாமி கும்பிடாங்க. நீங்களே இவ்வளோ பிராடுனா அவன் இவங்களெல்லாம் எத்தனை பேரை பார்த்துருப்பான். சுசீந்திரத்தை மட்டும்தான் பிராடு இருக்கான், உலகம் பூரா பார்த்துருக்கான்ல. அவனுக்கு ஈஸியாக அவங்களெல்லாம் தெரிஞ்சிடும் கடவுளுக்கு. அதே நினைக்க மாட்டேங்கிறாங்க எல்லாரும். எல்லாமே இறைவன் தான் நீங்கள் நம்புனீங்கன்னா அவன் நம்ம செய்கிற எல்லா காரியத்தையும் பார்ப்பான்னு நினைக்கிறேன். நான் இந்த படிக்கிற பையன் தான் பணம் அள்ளி கொடுத்துருவேன். கூட இருக்கங்க அப்பா எல்லா பணத்தையும் கொடுத்துட்டீங்களேன்னு. GANDHIMATHI கொடுத்து விடாமல் சாயங்காலம் பணம் வரும். எப்படி என்னாச்சுன்னா அவளை நம்புனா வருது. இருக்க பணத்தையும் இந்த பையன் பிடிங்கிட்டு போன பேலமான்னு சொன்னேன்னா அப்புறம் பணமே.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.